Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இயேசுவே நமது சமாதானம். ஆதார வசனம் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனங்கள். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு விலகி நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி தேடி அதை பின்தொடர கடவன். சமாதான பிரபுவின் மக்களே, சமாதானம் என்பது திருப்தி, நிறைவு, மன அமைதி, பேதலிக்காத தன்மை, எல்லாவற்றிலும் ஒரு நிறைவு. இவைகள் வெளியிலிருந்து பொருட்களாலோ நட்புகளாலோ உறவுகளாலோ புத்திசாலித்தனத்தினாலோ உடைமைகளாலோ உடைகளாலோ கிடைப்பது அல்ல. கிடைக்கும் என்றுதானே மக்கள் ஒரு அமைதி நிலையில் இல்லாமல் அலைந்து பொருட்களை சொத்துக்களை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை மட்டும் நான் வாங்கிவிட்டால், அடைந்து விட்டால், திருமணம் ஆகிவிட்டால், ஒரு குழந்தை மாத்திரம் கிடைத்து விட்டால், சுகமாகிவிட்டால், பிள்ளைகள் கணவன் திருந்தி விட்டால், இந்த வீட்டை கட்டி முடித்து விட்டால், இன்னும் இன்னும் பல விட்டால்கள் நாம் அடைந்து விட்டால் நிச்சயமாகவே சமாதானமாகி விடுவேன் என்று எண்ணுகிறோம். அது நடந்ததும் மனம் அடுத்ததை தயாராக வைத்து கொண்டு இருக்கிறது. ஏன் கம்பேரிசன்? இந்த கார் மட்டும் வாங்கிவிட்டால் அவ்வளவுதான் பாருங்களேன், நான் எவ்வளவு சமாதானமாக சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அதே போல் வாங்கி வீட்டில் கொண்டு வந்து பார்க்கு செய்தவுடன் எதிர் வீட்டுக்காரர் லேட்டஸ்ட் மாடல் சூப்பரான கார் கொண்டு வந்து நிறுத்தினது, போய்விட்டது மொத்த சமாதானம். இது வேண்டாங்க, நாம் வாங்கினதை வந்து பார்த்து இதை பற்றி பேசாமல் பார்த்து கொண்டே போய்விட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோம். போய்விட்டது சமாதானம், பீஸ் கான். அப்படி என்றால் நாம் நமது நிம்மதியை, நிறைவை சமாதானத்தில் எதில் வைத்துள்ளோம் பாருங்கள். மேற்கண்ட காரியங்கள் எதிலிருந்து நீங்கள் சமாதானத்தை பெறப் போவதில்லை என்பது நிச்சயம். ரூல் அவுட் பண்ணிவிடுங்கள். சமாதானம் உள்ளே இருந்து வர வேண்டும். ஏதோ வழியில் சமாதானத்தை அடைய வேண்டும் என்று நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் தவறான வழியில் கிடைக்கவே கிடைக்காது என்கிற பாதையில் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரே வழி, நேர்வழி, நிச்சயமாய் பெற்று அனுபவிக்கும் வழி இயேசுவை ஏற்றுக்கொண்டு அடுத்து உங்களது வாழ்வை அவரது ஆளுகைக்குள் ஒப்புவியுங்கள். ஒரு சிறு குழந்தை பெற்றோர் கையை பிடித்து கொண்டு நடப்பதை கற்பனை செய்து பாருங்கள். பாடிக்கொண்டு அல்லது தானே பேசிக்கொண்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறதையெல்லாம் பார்த்து கொண்டு ரசித்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டே நடக்கிறது. அவர் திரும்பினால் தானும் திரும்புகிறது. அவர் ஒன்றை தாண்டி அடி வைத்தால் தானும் அப்படியே செய்கிறது. தாண்ட முடியாத நேரத்தை தகப்பனை பார்க்கிறது. அவர் கைப்பிடித்து தாண்ட வைக்கிறார். பின் ஆனந்தமாக நடக்கிறது. இப்படி தாங்க நமது வாழ்வின் பயணம் இருக்க வேண்டும். அந்த குழந்தை தகப்பன் கையை உதறிவிட்டு நடந்தால் தாறுமாறாக சுற்றும். அடுத்து எப்படி திரும்புவது, எங்கே போவது தெரியாமல் விழிக்கும். உடனே ஓடி வந்து தகப்பன் கையை பிடித்து கொள்ளும். இதுதான் சமாதான நடை. நாம் யாவரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டுள்ளோம், இதில் சந்தேகமில்லை. நம்மை அவர் ஆளுகைக்குள் ஒப்பு கொடுத்திருக்கிறோம். இதுதான் கேள்வி என்ன என்றால், நம்மிடம் சமாதானம் இல்லை, ஏனோ தெரியவில்லை, குழப்பமாய் இருக்கிறது, ஒருவித பயம் என்றால் நீங்கள் தகப்பன் கையை உதறிவிட்டு தானே உங்கள் இஷ்டத்திற்கு நடக்க ஆரம்பித்து விட்டீர்கள்.
இப்பொழுது வழியில் இருக்கும் சாத்தான் சாக்லேட் கொடுத்து இழுப்பான். எக்காலமும் இயேசுவின் ஆளுகைக்குள் ஒப்பு கொடுத்திருப்பீர்கள் என்றால் அவர் விட்டு சென்ற சமாதானம் யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு உங்களை நிரப்பும். எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அமைதியாக மகிழ்ச்சியாக இருப்போம். இதை நாமே வரவழைத்துக் கொள்கிற ஒன்று அல்ல, இது நம் உள்ளத்திலிருந்து ஊற்றெடுக்கும் ஒன்று. சமாதானத்தின் ஆவியானவர் நம் உள்ளே இருக்கிறார். அவர் ஆளுகை செய்கிறார். அவர் சமாதானத்தை தேடி தொடர்ந்து கொள்ள வேதத்திலிருந்து தேவ வார்த்தைகள் மூலமாக உணர்த்துகிறார். இதை அப்படியே ஏற்று நடக்கும்போது மாபெரும் சமாதானம் நம்மை ஆட்கொள்ளும். முதலில் இதற்கு நாம் விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறோமா அல்லது விலகிவிட்டோமா என்பதை செக் பண்ண வேண்டும். விசுவாசத்தினால் நம்பிக்கையினால் சந்தோஷம் உண்டாகும். ரோமர் பனிரெண்டு பனிரெண்டு. அவர் பார்த்து கொள்வார் என்ற மனநிலை. அதற்காக சும்மா படுத்திருப்பது என்பது அல்ல பொருள். இன்று என்னை என்ன செய்ய சொல்லியிருக்கிறாரோ அதை அவருக்காக முடிந்த அளவு நேர்த்தியாக மனப்பூர்வமாக செய்கிறேன். இது சமாதான நிலை. போதும் என்கிற மனநிலை. அதிகம் தேவை என்றால் அவரே கொடுப்பார். ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறு. இது சமாதானத்தின் நிலை. ஒருவரை சந்திக்கும் போது பிஸ்னஸ் மீட்டு, இன்டர்வியூ, மேலதிகாரிகளுடைய சந்திப்பு, இவற்றுக்கு ஆவியானவர் அந்தந்த நேரத்தில் உன் வாயில் வார்த்தைகளை வைப்பேன் என்றிருக்கிறாரே. ஆனால் நான் மனதிலே ஒத்திகையை பார்க்க மாட்டேன், அவசியமில்லை. இது சமாதான நிலை. பொல்லாங்க தவறு என்று ஆவியான உணர்த்தினவுடனே விலகிக் கொள்வேன். என் வாயையும் நாவையும் காத்து கொள்வேன். இதுதாங்க சமாதானத்தை தேடுவது. பின் அப்படியே எக்காலமும் எடுத்த முடிவில் தீர்மானத்தோடு உறுதியாய் நடக்கும்போது சமாதானம் ஒரு நதி போல உங்கள் உள்ளத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும். தேவனோடும் சக மனிதர்களோடும் ஏன் உங்களோடும் சமாதானமாயிருங்கள். பகுத்தறிவு வாதங்களிலிருந்து விடுபடுங்கள். மூளையின் புத்திசானத்திலிருந்து விடுபடுங்கள். அளவிற்கு அதிகமாக சிந்திப்பதை நிறுத்துங்கள். இப்படி இருந்தும் சமாதானத்தை இழந்து போயில் இருந்ததால் உங்கள் விசுவாசத்தை சோதியுங்கள். மனிதர்களை உதவியாக மரியாதையாக நடத்துங்கள். மனிதர்களை நம்பி இருப்பது அவர்களை மகிமைப்படுத்துவதை கட்டாயம் நிறுத்த வேண்டும். கர்த்தரோடு இணைந்து நடந்தாலும் ஒழிய நாம் சமாதானத்தை காத்துக்கொள்ள முடியாது. ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, உமது வழிகள் எங்கள் வழிகள் அல்ல என்பதை உறுதி செய்து கொண்டோம். சமாதானத்தை அடையவும் அதை தொடர்ந்து இறுக பற்றி கொள்ளவும் கற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி. எல்லாவற்றுக்கும் அது கிருபை தேவை, அதையே சார்ந்திருக்கிறோம். இது போதும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.